بسم الله الرحمن الرحيم.
والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها.
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. சங்கம் மிகுந்த எல்லா நல்லடியார்களே, ஜும்மாவுடைய முதல் அமர்வில் யார் இறைநேசர்கள் என்ற தலைப்பின் கீழ் Quran இன் மூலமாக, Quran உடைய கண்ணோட்டத்தின் மூலமாக நபிகளாருடைய அந்த வழிமுறையின் பிரகாரம் நாம் பார்த்தோம். இந்த இரண்டாவது அமர்வில் இந்த அவுலியாக்களை தொடர்ந்து வரக்கூடிய சமாதி வழிபாடுகள் அது என்ன விஷயங்கள் என்பதை இந்த இரண்டாவது அமர்வில் நாம் பார்க்கலாம். ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனை அடக்கக்கூடிய இடத்துக்கு பேர் தான் மண்ணறை. அது ஒரு ஒரு காலியான இடம் தான், தனிமையின் வீடு. அதுல யாரும் வந்து அந்த அது இருக்கவும் முடியாது. அவர் ஒரு ஆள் தான் இறந்து, யார் இறந்திருக்கின்றார்களோ அவர் மட்டும் அந்த தனிமையான வீட்டில் இருப்பார். ஆகவே ஒரு இறந்தவரை உயிர்ப்பிக்கக்கூடிய தன்மையோ அதை செவி சாய்க்கக்கூடிய விஷயங்களோ நபி அவர்களுக்கு கிடையாது. ஒமா அன்த பி முஸ்மிஇன் மன்ஃபில் குபூர், மண்ணறையில் இருக்கக்கூடியவர்களை செவி சாய்க்கக்கூடிய நீங்கள் இல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஃபாத்திஹால சொல்லி காட்டினான். அவர் மனிதர் இறந்து விட்டால் அவனுடைய மண்ணறை வீடு, அவனுடைய தனிமையின் வீடு, அதன் மூலமாக யாரா யாரும் அடக்கப்படலாம், யாரும் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நாளடைவில் என்ன ஆயிட்டு, அது இறை நம்பிக்கையை விட்டு விட்டு தன்னம்பிக்கையும் ஒழித்து விட்டு மூட நம்பிக்கையின் மூலமாக இதே மாதிரி ஒரு சமாதி வழிபாடுகள் ஆரம்பத்திலிருந்தே தோண்டிவிட்டது. சூரத்து ஜுமுர்ல சொல்லி காட்டினான், மா யுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா, நாங்கள் இவர்களிடத்தில் கேட்பது காரணம் என்ன தெரியுமா? இவர்கள் எங்களை நெருக்கி வைப்பார்கள், இவர்கள் என்ன செய்வார்கள், அல்லாஹ்வை நெருக்கி வைப்பார்கள் என்பதுதான் ஒரு மூலதரமான அடிப்படை. இதன் மூலமாக ஒரு உருவத்தை உண்டு பண்ணி வச்சு ஒரு போட்டோக்களாக அதை உருவம் எடுத்து அப்படியே நாலு இடம் என்ன ஆகிவிட்டது, இப்படி வந்துவிட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சிலை வழிபாடுகளை, சமாதி வழிபாடுகளை பற்றி நிறைய ஹதீஸ் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். பாருங்க, கொஞ்சம் பாருங்க. நாகூர்ல போனாதான் புண்ணியம் கிடைக்கும்னு சொன்னா நார்வே நாட்டு உள்ளவன் என்ன செய்வான்? நாகூருக்கு சென்றால் நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கும், நம்முடைய தேவைகள் நிறைவேறும் ஒருவன் சொன்னானால் நார்வேல உள்ள என்ன செய்வான்? மீண்டும் அவன் நாகூருக்கு வருவானா? இதே மாதிரி உள்ள விஷயங்கள். இறை தூதர்கள் அனுப்பப்பட்ட இடத்திலே தர்காக்கள் இல்லை.
எங்க ஏகத்துவம் வளர்ந்ததோ, எங்க தௌஹீது நிலைநாட்டப்பட்டதோ அதே அந்த இடங்கள்ல என்னது தர்காக்கள் இல்ல. இன்னைக்கு தமிழகத்துல தான் பார்க்கலாம், முடுக்குக்கு முடுக்கு, சந்துக்கு சந்து, இடத்துக்கு இடத்துக்கு என்ன செய்யுது ஒவ்வொரு அவுளியா பேருக்களே நமக்கு வாயில வராது. பக்கீர் அவுளியா, ஜங்கிள் பீரு, இப்படி நமக்கு வாயிலே வராத, வரலாறு இல்லாத, எந்த ஒரு வரலாறு இல்லாத அளவுக்கு என்ன இன்னைக்கு எனக்கு ஒவ்வொரு இடங்களையும் வந்திருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வகத் நகைத்துக்கும் அன் சியாரத்துல் குபூரி ஃபஸூர்ஹா, உங்களை சியார் செய்துவிட்டு உங்களை நான் தடுக்குகின்றேன். ஃபஸூர்ஹா ரெண்டா நீங்கள் சியாரத் செய்யுங்கள். இந்த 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 ஹதீஸ் வந்து மன்சூகாகப்பட்டு பின் நாசிகா வந்தது. உங்களை சியார் செய்துவிட்டு நான் உங்களை தடுக்குகின்றேன், ரெண்டா நீங்கள் சியார் செய்யுங்கள். சியாரத்துடைய நோக்கம் என்ன? ஃபஇன்னஹா துதக்கில் மௌத், மரண சிந்தனை உண்டு பண்ணணும். ஒரு ஜனாசாவை தொழ வைக்கின்ற போது நமக்கு என்ன சிந்தனை வருகின்றது? இவரை போலதான் நமக்கு இது நிலைமை. ஆகவே ஒரு மன்னரையை பார்க்கின்ற போது நமக்கு என்ன வரணும்? இவர்கள் சென்று விட்டார்கள், இதே கதி இதே நிலை தான் நமக்கு நாளைக்கு இதே இடத்துக்கு தான் நம்ம வரப்போறோம்னு சொல்லக்கூடிய சிந்தனையை உண்டு பண்ணதற்காக வேண்டிதான் ஜியாரத்து என்பதை பொது அமைதியாக அமைதியான அனுமதியாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான முறையை எச்சரித்திருக்கின்றார்கள். யார் ஒருவன் கபூர்களை உயரமாக கட்டுகின்றானோ அதை இடித்து தள்ள வேண்டும். ஹதீசுகள்லாம் இது இன்றைக்கு மறைக்கப்படுகின்றது. மக்களுக்கு மத்தியில இதே மாதிரி உள்ள ஹதீசுகள்லாம் இன்றைக்கு வெளிவராத மறைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. உயரமான கபர்களை உடைத்திருக்காண்டு வந்திருக்கின்றன. கபர்களை வந்து போர்வை போடுவது, பூ பூ பூசுவது, சுண்ணாம்பு அடிப்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் இது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்து சொன்னார்கள், யார் ஒரு கபருக்கு மத்தியில் தொழுகின்றானோ அது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. எண்ணற்ற ஹதீசுகள். சமாதி வழிபாடு கூடாது, இறை வணக்கம் தான் மெயினு, கபர் வழிபாடு வணக்க வழிபாடு இருக்கக்கூடாது என்பதை, சமாதி வழிபாடு இருக்கக்கூடாது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான ஹதீஸ் மூலமாக நமக்கு என்ன செய்தார்கள்? எச்சரித்து வருகின்றார்கள். ஆகவே கபூர் என்பது ஒரு வெற்றியின் இடம்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாருக்கும் அதை தந்திருக்கக்கூடிய ஒரு தனிமை இடம்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மன்னரில் நடக்கக்கூடிய வேதனைகள் யாரா நினைச்சு அப்படி போவோமா? மன்னர்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி வேதனை செய்யப்படுவான் என்பதை அந்த மர்மத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். கடுமையான முறையில ஒரு கிழட்டு பாம்புகள் வரும், அது அவனுடைய கழுத்துல மாலையாக தொங்கவிடப்படும். இதே மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லாம் ஹதீஸ் மூலமாக நாம் பார்க்கின்றோம். ஆகவே கபூர் என்பது அது ஒரு வெற்றி இடம் தான். அதன் மூலமாக எந்த விதமான உதவிகளையும் நம்முடைய தேவைகளையும் நிறைவேற்றிக் கொள்ள முடியாது என்பதை நல்ல நேரத்தில் நினைத்து பார்க்க வேண்டும். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை வணக்கம் தான் மேலானது. இந்த சமாதி வழிபாடு, இதே மாதிரி உள்ள புதைக்குழி வழிபாடு, இதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இறைவனை மட்டும் வணங்க வேண்டும். எத்தனை வசனங்கள், இன்னமா இலாஹுக்கும் இலாஹும் வாஹிதுன், ஒரே கடவுள் தான். யா அய்யுஹன்னாஸ் உஅபுது ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகுன், உங்களை உங்களுக்கு முன்னொன்ன படைத்திருக்கின்றன, அப்பேற்பட்ட நீங்க வணங்குங்கள் என்று எத்தனை வசனங்கள்.
சூரத்துல் ஃபாத்திஹால இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறேன் உன்னிடத்தில் யாசிக்கிறேன் சொல்லக்கூடிய மூட நம்பிக்கையை உடைத்தரக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒவ்வொரு ரக்காத்திலையும் ஓதப்படுகின்றது. அவை அருமையான எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னிடத்தில் தான் இருக்கின்றது, தன்னிடத்தில் தான் கேட்க வேண்டும் என்பதை நமக்கு எடுத்துரைக்கின்றான். இன்னல்ல ததுவுன மின்தூணில்லாஹி அம் இபாது அம்சாலுக்கும், அல்லாஹ்வை அன்றி நீங்கள் வேற யாரையும் அழைத்தன்னு சொன்னால் அவர் உங்களை போன்ற அடிமைதான். உங்களுக்கு என்ன இருக்கின்றதோ அதே மாதிரி தான் அவருக்கும் அவர் அடிமை தான். அவருக்கு கராமாத்தோ வேற ஏதாவது மனிதனை மேஜிக்கு செய்யக்கூடிய விஷயங்களோ இல்லை என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வை விடுத்து நீங்கள் கேட்கக்கூடிய அழைப்புக்குப்படி விஷயமாக நிறைய வசனங்கள்ல நமக்கு வலியுறுத்தி சொல்லி காட்டுகின்றான். எந்த அளவுக்கு நாம் நேசமாக இருந்தோமோ அதே போல நம்முடைய வணக்க வழிபாடுகள் சமாதி வழிபாடாக ஆகிவிடக்கூடாது, கபர் வணங்கிகளாக நம்ம மாறிவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் இறை வணக்கத்திலேயே ஒருவனே வணங்கக்கூடிய வணங்கக்கூடிய அந்த சிந்தனையும் அந்த பக்குவத்தையும் நம்முடைய உள்ளத்துல பதிவு செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதே மாதிரி உள்ள சிந்தனைகள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இஹ்லாஸோடு உள தூய்மையோடு கடைசி வரைக்கும் நம்முடைய உடம்பிலிருந்து உயிர் செல்கின்ற வரைக்கும் தௌஹீத் சொல்லக்கூடிய இணைவைப்பு இல்லாத வாழ்க்கையாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக என்று கூறி ஒரு சின்ன அறிவிப்பு நாம் செய்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று மாதந்தோறும் நடைபெறக்கூடிய பெண்கள் நிகழ்ச்சி அசர் முதல் மகரிப் வரைக்கும் நம்முடைய ஏர்வாடி முஸ்லிம் ஜமாத் மர்கஸ் வைத்து நடைபெறும். பெண்களுக்கு இன்றைக்கு வந்து மயான கேட்பது அவசியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நம்ம அஸ்மா அரபிக் கல்லூரியுடைய புது அட்மிஷன் பிள்ளைகளை சேர்க்கக்கூடிய அந்த அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு பெண்களுடைய நிலைப்பாடுகள்லாம் உங்களுக்கு தெரியும். சீரழிவுக்கும் ஒழுக்க சீர்கேட்டுக்கும் இருக்கக்கூடிய நவீன கலாச்சாரத்திலையும் மூட்டிகத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் Islam த்தோட அறிந்து கொள்ள வேண்டும். இறையியல் கல்வி, ஒரே கல்வி இறையியல் கல்வி தான். அந்த இறையியல் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காண்டி நம்ம இலவசமான முறையில் போதிக்கப்படுகின்றது. கம்ப்யூட்டர் வசதிகள் எல்லாமே செய்யப்பட்டிருக்கின்றது. இன்ஷா அதற்காண்டி உள்ள விண்ணப்பத்தை வாங்கி உங்களுடைய பிள்ளைகள் இந்த கோடை விடுமுறை ஏப்ரல் மேலெல்லாம் நம்முடைய காலங்களும் நேரங்களும் வீணடிக்காம இதே மாதிரி உள்ள விஷயத்தை தீனுடைய விஷயத்தை பகிர்ந்து கொள்வதற்குள்ள ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்து திருமுனை பிரச்சாரம் லெப்பை உலக தெருவில் நடைபெறும். அதிலும் கலந்து கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.